நமக்கு அறிவும் உண்டு, ஆற்றலும் உண்டு. பின் எதற்காக பயப்பட வேண்டும்?
விழுப்புரம் சின்னையா பிள்ளை Ganesan பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு அக்டோபர் ஒன்று. மேடை நாடகத்தில் சக்கரவர்த்தி Sivaji யாக நடித்தபோது ஈவேரா பெரியார் Sivaji என பாராட்டியது முதல் Sivaji Ganesan ஆனார். முன்னூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் பல்வேறு கதாபாத்திரங்களுக்கு உயிரூட்டிய இந்த கலைஞன் தமிழ் திரையுலகில் தடம் பதித்தது பராசக்தி திரைப்படத்தின் மூலம். தெளிவான தமிழுச்சரிப்பு, சிறந்த நடிப்புத்திறன் நிறைந்த இவரை தமிழ் திரையுலகு நடிகர் திலகம் என கொண்டாடியது. தேசிய அளவிலும் உலக அளவிலும் பல்வேறு விருதுகள் பெற்றிருந்த இவர் ஆரம்ப காலங்களில் திராவிட இயக்க அரசியலில் ஈடுபாடு கொண்டிருந்தார். பின் காங்கிரஸ் கட்சியில் இணைந்து நாடாளுமன்ற மேலவை உறுப்பினரானார். ஆயினும் புதிய கட்சி தொடங்கிய போது அரசியல் தலைவராக அவரை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. மகத்தான கலைஞராக பெருமை பெற்ற அவர் தன் கலைப்பயணத்தை முடித்துக் கொண்டது இரண்டாயிரத்தி ஒன்று ஜூலை இருபத்தி ஓராம் நாள். இன்று அவரது பதினோராவது நினைவு தினம்.
four Tamil media dot com. தினமும் உலகை புதிதாய் காணலாம். காணலாம்.